அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனு கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது குழந்தையினுடைய முதல் மொழி கற்றல் மற்றும் இரண்டாவது மொழி கற்றல், அது குறித்த கருத்துக்களை காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக குழந்தையின் முதல் மொழி கற்றலுக்கும், அதாவது எல் ஒன், இரண்டாவது மொழி கற்றல் அதாவது எல் டூ. அம்மா அப்படின்னா என்னம்மா? இப்போ முதல் மொழி கற்றல் அப்படின்னு சொல்லி சொன்னா குழந்தையினுடைய தாய்மொழி. இரண்டாவது மொழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க இப்போ குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு வந்தாயிற்று, அதனால் அது இரண்டாவது மொழியினை அது கற்றுக்கொள்கின்றது. அப்ப தாய்மொழிக்கும் இரண்டாவது மொழியாக இப்போ ஒவ்வொரு மாநிலங்கள்ல வந்து இரண்டாவது மொழி என்பது வேறுபடும். இப்ப நம்ம இந்த பதிவுல வந்து முதல் மொழியை தாய்மொழியாகவும் இரண்டாவது மொழியை ஆங்கிலம் என்பது போன்றும் உதாரணமாக வைத்துக் கொள்வோம். அதன்படி இந்த பதிவினுடைய கருத்துக்களை நாம் பார்க்கலாம். சரிங்களா? இப்ப இந்த முதல் மொழி கற்றலுக்கும் இரண்டாவது மொழி கற்றலுக்கும் இடையே ஒன்பது வேறுபாடுகள் இருக்கின்றன என்று எல்லிஸ் அவர்கள் ஆய்வின் மூலமாக கூறுகின்றார். அவை என்னென்ன? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் கூறியிருக்கின்றார். சரிங்களா? இப்போ முதலாவதாக ஒட்டுமொத்த கற்றல் தேர்ச்சி அளவு, அதாவது ஓவரால் சக்சஸ். இரண்டாம் மொழி கற்போர் முதல் மொழி கற்போரை போன்று முழுமையான தேர்ச்சி பெறுவதில்லை. சரிங்களா? அப்ப எந்த குழந்தையுமே அந்த மாதிரிதான் தாய்மொழி கல்வி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அந்த குழந்தையுடைய தேர்ச்சி அதிகமான அளவுக்கு இருக்கும். இரண்டாவது மொழி கற்ப கற்றல் வந்து அதுக்கு குறைவாக இருக்கும். இதை வகுப்பினுடைய மொத்த அளவு கொண்டு அவர் கற்போர் என்று அவர் கூறியிருக்கின்றார். அடுத்து இரண்டாவதாக பொதுவாக தோல்வி பெறுவதற்கான வாய்ப்பு, சான்சஸ் ஆஃப் ஜெனரல் ஃபெயிலியர். அதாவது முதல் மொழி கற்போரை போல் அன்று இரண்டாம் மொழி கற்போர் மொழி திறன் தேர்ச்சி ஏற்படாமல் போவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அது என்னங்கம்மா மொழி திறன் தேர்ச்சி? இப்போ முதல்ல வந்து மொழி தேர்ச்சின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னாக்கா சாதாரணமா பொதுவாக இருக்கின்ற பாடப்பகுதிகள், அதாவது இரண்டாவது மொழி ஆங்கிலம் என்பதனால் போயம் அந்த மாதிரியான பொதுவான தேர்ச்சி. இந்த மொழித்திறன் தேர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா இலக்கண முறையிலான தேர்ச்சி. அப்போ ஆங்கில மொழியினோட அந்த ஆங்கில மொழியினுடைய இலக்கணத்தில் குறைபாடு ஏற்படும், அதில் அவர்கள் தேர்ச்சி பெறாமல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து மூன்றாவதாக மாறுபாடு. தேர்ச்சி அளவு தனிநபர் வேறுபாட்டின் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்வு வைத்தார்கள் என்றால் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா வகுப்பினுடைய மொத்த தேர்ச்சி அளவு எவ்வளவு, பாட தேர்ச்சி அளவு எப்படி, இந்த வகுப்பினுடைய ஒரு மாணவர் மட்டும் எடுத்துக்கொண்டு அவர் ஒவ்வொரு பாடங்களிலும் எந்த அளவு தேர்ச்சி பெற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் அதை அந்த வேறுபாடு பாதிப்பிற்கு உள்ளாகின்றது.
சரிங்களா? அடுத்து நான்காவதாக இலக்குகள். இலக்குகள் என்னும் பொழுது மொழி கற்றலில் அடைய வேண்டிய இலக்காக குறிப்பிடப்படும் செயல்திறன் அளவை விட இரண்டாம் மொழி கற்போர் குறைந்த அடைவினையே பெறுகின்றனர். அப்போ இந்த அளவு நீ வந்து தேர்ச்சி அடைவு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கு வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த குழந்தை வந்து அதில் குறைந்த அளவுதான் தேர்ச்சி பெறும். குறைந்த அடைவினை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? குறைவான அளவில் தேர்ச்சி பெறுதல் அல்லது குறைவான அளவில் மதிப்பெண் எடுத்தல். சரிங்களா? அடுத்து சிதைந்து போதல். தொடர்ந்து பயன்படுத்தாமல் இருந்தால் கற்றுக்கொண்ட இரண்டாவது மொழி வெகு விரைவில் மறந்து போகும் அபாயம் உள்ளது. அப்ப அந்த குழந்தை என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து அந்த மொழியின் கற்றுக்கொண்ட மொழியினை தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி மறந்து போச்சு, அதை விடுபட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குழந்தை இரண்டாவது மொழியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொழியினுடைய கருத்துக்கள் மறைந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக உள் உணர்வுகள். இது வந்து இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும், அதாவது இரண்டாவது மொழி கற்போர் இலக்கண ரீதியாக தெளிவான முடிவுகள் எடுப்பதில் திணறும் நிலை ஏற்படுகிறது. ஏன்? ஏற்கனவே அவங்க வந்து இரண்டாவது மொழியினுடைய தேர்ச்சி திறன், திறன்னா இலக்கண ரீதியாக. அப்ப அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னாக்கா, இது வருமா அது வருமா, சிங்குலர் ப பக்கத்துல எது வரணும், ப்ளூரல் பக்கத்துல எது வரணும், அப்போ எது வர வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவுகள் எடுப்பதில் திணறும் நிலை ஏற்படுதல். அடுத்து ஏழாவதாக கற்பித்தல். முதல் மொழி கற்றலுக்கு கற்பித்தல் எதுவும் தேவைப்படுவதில்லை. இயல்பு தானே. தாய்மொழி கல்வி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த குழந்தை என்ன செய்யும்? வீட்டில் இருக்கின்ற பெற்றோர் முதல் சுற்றி இருக்கின்ற உறவினர்கள், பெரியோர்கள் எல்லோரும் அந்த தாய்மொழியிலே பேசுறதுன்னா அதுக்கு இதை பத்தி சொல்லி தரணும், விரிவா சொல்லி தரணும் அப்படின்னா அதுக்கு கற்பித்தல் அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஆனால் இரண்டாம் மொழி கற்றலுக்கு கற்பித்தல் அவசியமாகிறது. இரண்டாம் மொழி கற்பித்தலுக்கு இப்ப நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா ஆங்கிலத்துக்கு. அப்போ ஆங்கிலம் அப்படின்னு சொல்லும்போது இலக்கணம் எவ்வாறெல்லாம் அமைய வேண்டும், ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ், அதே மாதிரி சிங்குலர், ப்ளூரல், எதன் பக்கத்துல எதுதான் வரணும். அப்ப அதற்காக என்ன செய்வது இருக்கின்றது? கற்பித்தலுக்கு அவசியம் ஏற்படுகின்றது. அடுத்து எட்டாவதாக திருத்துவதன் தேவை, நீட் ஃபார் கரெக்ஷன். ஒரு குழந்தை எழுதி முடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ தாய்மொழி கல்விக்கு அதாவது தாய்மொழி கற்பித்தலுக்கு அது தேவைப்படாது. ஆனால் இரண்டாவது மொழி எழுதி இருக்கின்ற குழந்தைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதை திருத்த வேண்டும். அம்மா இந்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸ் பக்கத்துல இதுதான் வரணும், இதை வந்து பாஸ்ட் டென்ஸ்ல எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு அதனை திருத்தம் அளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த திருத்தமானது கற்போருக்கு உதவிகரமாக இருக்கிறது. அதான் மாணவிக்கோ மாணவனுக்கோ என்ன ஆகும், ஓ இப்படி எழுதணும் போல இருக்கு, ஓகே, இனிமே நம்ம அதை சரியா எழுதலாம். அப்ப அந்த குழந்தை புரிந்து கொள்வதற்கும் உதவிக்கும் அது பயன்படுகின்றது அந்த திருத்துவதன் தேவை. அடுத்து இறுதியாக உணர்வுபூர்வமான ஈடுபாடு. இரண்டாம் மொழி கற்றலில் கற்போருக்கு முதல் மொழி கற்றலில் இருப்பது போன்ற உணர்வுபூர்வமான ஈடுபாடு இருப்பதில்லை. இப்ப அதனுடைய முதல் மொழி வந்து தாய்மொழி. அப்ப தாய்மொழியினுடைய மொழியில படிக்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரு உணர்வுபூர்வமான இது நம்ம மொழி, இது நம்ம பாடம், அப்ப என்ன செய்யும், ஒரு ஈடுபாடு இருக்கும், அந்த குழந்தை கற்றுக்கொள்ள வேண்டும் இதுதானே என்று ஆர்வம் இருக்கும். ஆனால் இரண்டாம் மொழி கற்றலில் என்னும் போது அந்த உணர்வுபூர்வமான ஈடுபாடு இருப்பதில்லை. இல்லை, இதை நம்ம படிச்சா போதும், படிச்சு நல்லா இது பண்ணி மனப்பாடம் பண்ணி பாஸ் மார்க் வாங்குற அளவுக்கு எழுதினா போதும், அப்படித்தான் அந்த குழந்தைக்கு இருக்குமே தவிர அந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த மொழியினை பற்றி நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுபூர்வமான ஈடுபாடு என்பது இருப்பதில்லை என்று எல்லிஸ் அவர்கள் இந்த ஒன்பது வேறுபாடுகள் இருப்பதாக சுட்டி காட்டுகின்றார். சரிங்கப்பா. ஆக குழந்தையினுடைய முதல் மொழி கற்றலுக்கு இரண்டாவது மொழி கற்றலுக்கு இந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்கின்றன. நாம ஏற்கனவே மொழி பற்றிய பதிவுகள் இருக்கின்றன, அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதிகின்றேன். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.